ஏன் காலழக பார்த்து புட்டு நீ விஜய் டிவிக்கு போனதுக்கு அந்த வேலைக்கு போயிருக்கலாம்.
ஆஹா, எந்த வேலைக்கு?
மயிரை புடுங்குற வேலைக்கு புடுங்கி புடுங்கி குமிக்கிறடி கொஞ்சம்.
ஏய், என்ன இப்ப மறுபடியும் தூக்கு.
ஏன் காலழக பார்த்து இன்னி புடுங்காத ஒரு ரப்பு நரைஞ்சிருவேன்.
ஏய், என்ன உன் காலை பார்த்தா தீச்சு போன டிரான்ஸ்பர் மாதிரி இருக்கு.
தீஞ்சு போனா டான்ஸ் பரமா.
ஆமா.
இதுல இருந்து கரண்ட் வந்துன்னு வச்சுக்கவே, வந்திருக்க 3 பேத்துக்கு பீஸ் பூரா திருப்பி அட்டாச் ஆகி கிடக்கு மேடம்.
அப்படியா? காலை அடக்கு.
ஏன் காலழக பார்த்து புட்டு ஐயனார் கோவில் பூசாரிக்கு என்னைய கேட்டாங்க.
சரி, பூசாரினா நல்ல வாழைப்பழம், தேங்காய் முடி, ஊதுவத்தி, அழுவுன வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டு அண்ணே என்னை ஒரு போட்டோ எடுங்களேன் ப்ளீஸ்.
அண்ணே நல்லா ஜூம் பண்ணி எடுக்கணும் கீழே.
அண்ணே என்னை ஒரு போட்டோ.
அவரே கேமரால கையை வச்சு மறைச்சுக்கிட்டு எடுக்கிறாரு, ஒண்ணுமே தெரியாது. இதோட ஒன்னே அவர் எடுக்க சொல்லு.
ஏ குடது. ஏய்
சாரி ப்ரோ.
என்னங்க நீங்க டான்ஸ் கிடைக்காம லூசு முண்டைய கூட்டியாண்டீங்க என் கிரகத்துக்கு.
ஆமா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் எதையாவது வச்சு ஓட்டணும்ல. ஏ இருப்பா, என்ன பூசாரி நல்ல வாழைப்பழம், தேங்காய் முடி, சில்லறை காசு, விபூதி, கொண்ட கடலை, பத்தி எல்லாம் கொண்டு வருவார்ல.
சும்மா இருடி நீ வேற. சூடா பத்தி சாம்பிராணி எல்லாம் கிடைக்கும். எல்லாம் கிடைச்சு என்னடி பண்ண? என்னைக்கு சாமி பட இங்க வர போச்சுற என்ன சரக்குன்னு தெரியல ரெண்டு பேரும்.
ஐயோ, இந்த குரூப் இன்னமும் இங்கனக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கு.
இதெல்லாம் பழைய காலத்து ஒயின் ஷாப்ல உட்காந்து குடிச்ச ஆளுகளா இருக்கு.
ஆமா,
ஆமா எல்லாம் கிடைக்கும்.
சரி,
என்னைக்கு சாமி பட பேச ஆரம்பிக்கிறாள் அன்னையில இருந்து மனுஷன் திண்ட வரிச்சு கோயில படுத்துக்கிறாரு.
படுத்துக்குவாங்க.
புருஷன் விட்டு இருக்க முடியுமா?
இருக்க முடியாது,
நீ தெரியுமே 4 சில்லற 5 சில்லற சம்பரம் பண்ணா தஞ்சாவூர்ல இருந்து பேக்க தூக்கிட்டு இழுச்சுக்கிட்டு வந்துருவேன்.
போயிருவேன். ஆமா, மாட்டோம்னு.
அதனால அவர் நான் மாட்டம்ட்டேன். நான் மாட்டம்னு சொன்னது அந்த பாடியை ஜூம் பண்ணிடுவேன். நல்லா ஆடுது.
ஆமா
மதுபாலா குண்டிக்கு மேல நல்லா இருக்கு. உட்காரு பண்ணி ஒரு ஆளுதான் உன்னைய பார்க்கட்டும்.
ஆமா
என்ன சரக்கு அடிச்ச விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு போவே.
ஆமா, நான் போன் பண்றேன்.
நாளைக்கு போற ஊருக்கு கூட்டி போக.
ஆமா
நான் மாட்டம்னு சொன்னதுக்கு மைக் செட்டுக்காரு மச்சானுக்கு என்னைய கேட்டா.
சரி. ஏய், மைக் செட்னா நல்லா இந்த மாதிரி சீரியல் செட் எல்லாம் போடுவாங்க, நல்ல வருமானம். காலையில காது குத்து கல்யாணத்துக்கெல்லாம் போடுவாங்க.
அண்ணே அந்த பாடியத்துக்கு ஓரத்துல போடுங்க, மைண்ட் அப்செட் ஆகிட்டு இருக்கு. உட்காருப்பா அமைக்கிட்டு. யாருப்பா அங்கிட்டு வாங்க வேற பாட்டு. ஆமா ஏன்னா மைக் செட்டுக்காருக்கு நான் வாக்கப்பட மாட்டேன்ட்டேன்.
வாக்கப்பட மாட்டோம்னு சொல்லிட்டேன் மைக் செட்டுக்காரங்க.
என் ரெண்டாவது புருஷன் மைக் செட்டுக்காரன். போன மாசம் அவனுக்கு கால் உடைஞ்சு வச்சுடி.
கால் ஐயோ பாவம்.
கால் உடைஞ்சது நல்லதே.
ஏய், கால் உடைச்சா எப்படி நல்லதுன்னு சொல்லுவேன்?
ஏன் தெரியுமா?